கழிவுகள் வந்து கேர்லெஸ்ஸாக இந்த இடத்துல கொட்டி வச்சு, அப்போ எந்த அளவுல இது இன்னும் மேலும் பிரச்சனையாகும்
போட்டு இந்த கட்டளை ஏற்றி போவோம் போட்டு.
ஆ.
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 அது ஏற்றி போகும்போது மீன்லாம் இருக்கும். அதான் கடல் மீன்லாம் போகும்.
ம்.
எங்கள்
ம், ம்.
ஆ.
அப்பா பிடிப்பார் இங்கே தான்.
அப்படியா?
யாரு?
எங்கள் அப்பா இங்கே தான் பிடிப்பார், இந்த பக்கம்
ம். ம்.
ம்.
ம். ம்.
பிடிப்பார்.
ம்.
அப்போ அப்படியே இருந்துட்டாங்க.
ம்.
அப்போ பெரிய காலி இடம் இதெல்லாம்.
ம்.
அப்போ வந்து நான் இங்கே வீடு இல்லை, உள்ளே இருக்குது நகரில்.
ஆ.
அது வந்து அரை கிரவுண்டு வந்து தொள்ளாயிரரூபா,
ஆ, ம்.
ம்.
வெறும் தொள்ளாயிரரூபா தான் அரை கிரவுண்டு.
அன்னைக்கு இந்த தொள்ளாயிரம் ரூபா பெரிய பணம் இல்ல?
ஆ அப்போதைக்கு அவர் எங்கள் அப்பா கவர்மெண்ட் வேலை செய்கிறார். அப்போ இந்த சஸ்பெண்ட் இருக்கார்,
ம், ம்.
ம்.
ம், ம்.
கவர்மெண்ட் தான். அவர் சம்பளமே தொள்ளாயிரரூபா தான். அவர்
ம்.
ம், ம்.
ம். ம்.
இப்போதைக்கு அவர் சம்பளமே தொள்ளாயிரரூபா தான். அந்த தொள்ளாயிரரூபா இங்கே வாங்கி நாங்கள் வந்து வண்ணாரப்பேட்டையில் இருந்தோம்.
ம், ம்.
அங்கே ஹவுசிங் போர்டு கட்டுறாங்கன்னா அவங்க அவங்க அக்காட்ட விட்டுட்டு இங்கே யாரும் இடம் தர சொன்னு இங்கே வந்துட்டாங்க. வந்துட்ட உடனே இங்கே தொள்ளாயிரரூபா. அப்போ வெறும் களிமண், வெள்ளம் வந்துடும். இந்த இப்போ ஸ்கூல் ஒன்று இருக்குது, பட்டியல் ஸ்கூல்னு, அதில் போய் தங்குவோம். அங்கே ஒரு அண்ணா ஸ்கூல் ஒன்று இருக்குது அந்த பக்கம், அதில் தங்குவோம். தண்ணி போயிட்டு உடனே இது வரைக்கும் இருக்கும் எங்கள் அப்பாவுக்கு கழுத்து வரைக்கும் தண்ணி. ரெண்டு பக்கம் என் என் தம்பி என்ன ரெண்டு பக்கம் தோள் மேலே உட்கார வச்சுன்னு போவாங்க, மேலே மேட்டு ஏறுவாங்க.
எப்படி பாக்குறீங்க? இது குப்பையா இப்படி கொட்டுனதுக்கு அப்புறம் எப்படி இருக்குது இந்த இடம்? நீங்க இட
இப்போ குப்பை போடுறாங்க. ஆனால் மேடு வந்து நல்லது தான். ஆனால் மேடு இருக்கு, நான் தப்புன்னு சொல்லலை. ஆனால் நல்ல நல்லபடியாக நல்ல ரோடு கீடு போடுறது
இது எவ்வளோ நேரம் க- காலையிலேருந்து எவ்வளோ நேரம் டெய்லி வந்து எடுப்பீங்களா இங்கே கடை?
டெய்லியும் கிடையாது.
ஆ.
நினச்சா வருவேன், இல்லை வர மாட்டேன்.
சரி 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 சரி.
நான் வேலையை பார்க்கணும். இதை பார்த்தா என்ன வருது?
என்ன வேலை பாக்குறீங்க?
நான் வந்து ஓயில் பொறிக்கிறது.
ஆ, ஆ.
நாங்கள் இந்த பெரிய பெரிய சேட்டுங்கெல்லாம் இருப்பாங்கல்ல, டண்டரு,
ஆ, ஆ.
ம்.
அதை நாங்கள் போய் உரிச்சு கொடுக்குறது. எங்களுக்கு ஒரு மேஸ் எங்களுக்குன்னு ஒரு மேஸ்திரி இருப்பார், அதை நாங்கள் வேலை செஞ்சு கொடுக்குறது.
காப்பர் எடுத்து கொடுத்துருது. ஆ. ஆ, ஆ.
ம்.
சரி.
எங்களுக்கு வந்து எழுநூறுவா சம்பளம் ஒரு நாளைக்கு, அவ்வளோதான்.
சரி சரி. இந்த க- கால்வாய் ஓடுது. இந்த கால்வாயில சின்ன வயசுல நீங்க குளிச்சிருக்கீங்களா?
குளிச்சு இல்லை, அப்போ குளிக்க மாட்டேன். ஏன்னா அது உப்புங்க வரல,
ஆ.
உப்பு உப்பு தண்ணினால.
அது ஒரு பயம்.
ஆ ஆ சரி.
அது எல்லாம் கடல் தண்ணியில் போவோம். அப்போ இப்போ தானே கொஞ்சம் பூவா பூவா தண்ணி விட்டாங்க.
ஆ ஆ. ஆ.
அப்போ நல்லா இருந்தது.
குவார் இல்ல, அது வந்து க- கழிவு நீர். ஆ, ஆ.
கேளுங்கண்ணா, முன்ன நல்லா தான் இருந்தது, இப்போ தான்
ஆ ஆ.
ஆ.
கெட்டு போச்சு எல்லாமே.
எவ்வளோ நாள்ல கெட்டு போச்சு?
அது இருக்கு. ஒரு நான் சொல்லும்போது அண்ணாதுரைலாம் கிடையாது.
ஆ. ஆ.
ம்.
அண்ணாதுரை அவங்க கூட ராஜீவ்காந்தி இவங்கெல்லாம் இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ.
அவங்கெல்லாம் இருக்கும்போது நல்லா தான் இருந்தது.
ஆ ஆ ஆ.
இந்திரா காந்தி அம்மாலாம் இருக்கிறாங்க, எம்ஜிஆர்லாம் இருக்கிறாங்க.
சரி சரி.
அப்போல்லாம் வந்து நல்லா தண்ணி நல்லா நல்லா இருக்கும், தெளிவாக இருக்கும்.
ஆ ஆ.
இப்போ தான் கெட்டு இப்படி ஆகி போச்சு.
இப்போ ஒரு முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷத்துல இந்த மாதிரி இருக்கும்.
உங்களுக்கு ஏதாவது இப்ப இந்த ஸ்மெல் எல்லாம் அடிக்குதா? தண்ணி எல்லாம் குடிக்கிற மாதிரி இருக்குதா இங்க?
இப்போ குழாயில் இப்போ சரியில்லை தண்ணி.
ஆ.
முன்னெல்லாம் கொஞ்சம் இது போட்டு வருவாங்க, நல்லாயிருக்கும்.
ஆ.
ப்ளீச்சிங் பவுடர் தான் போடுவானுங்க.
இப்போ சரியில்லை. இப்போ மினரல் வாட்டர் தண்ணியாக குடி வாங்கி குடிக்கிறோம்.
ஆ ஆ ஆ.
ஓகே.
இப்போ அந்த தண்ணி வந்து இது இல்லை.
கார்பரேஷன் வாட்டர் குடிக்கிறது இல்ல. ம்.
அரிசி கழுவுவாங்க. அது கொஞ்சம் கொஞ்ச நேரம் ஆயிடுச்சுன்னா பார்ப்பாங்க நல்ல தண்ணி வருதான்னு.
ம்.
வந்துச்சுன்னா அதை அதை அரிசி கழுவுறதுக்கு வச்சுப்பாங்க.
ம்.
குடிக்கிறதுக்கெல்லாம் மினரல் வாட்டர் தான். இப்போ
ம்.
உடம் உடம்பெல்லாம் உங்களுக்கு நல்ல சுகமா இருக்கா?
முன்ன மாரி முன்ன மாரி
ஒண்ணும் பிரச்சனை இல்லையே?
நல்லா இருக்குது.
ஆ.
அந்த அந்த தண்ணி குடிச்சாலும் தான் வேறு இந்த தண்ணி குடிச்சா அவ்வளோ தான் போயிடுது.
ஆ, ஆ, ஆ.
மெட்ரோ தண்ணி தண்ணி சரியில்லை. ஒன்றும் ஒன்றும் வந்து பாருங்கள், எங்கள் வீடு குழா இருக்குது,
ம்.
ம், ம்.
வச்சு பார்க்குறேங்க.
ம்.
இப்ப அரசு வந்து இந்த இடத்துல எரி கொஞ்சம் குப்பையெல்லாம் எரிக்க போறாங்களாம். இந்த பிளாஸ்டிக் கழிவுகள்லாம் எரிச்சு.
ஏ ஏ ஏ ஏற்கனவே இங்கே ஸ்மெல்லு பயங்கரமாக வந்து நிற்குது இந்த பக்கம் உள்ளே தூங்குறோம், உள்ளே அப்படியே ஸ்மெல்லு வருது.
ம்.
இந்த இந்த குப்பை வருது.
ஓ! உங்க வீட்டுக்குள்ளேயே ஸ்மெல் அடிக்குது.
ஆமாம்,
ம்.
சரி, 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 சரி.
முன்ன இல்லை, நல்லா இருந்தது இது வரைக்கும் இருந்தது.
ஆ.
ம்.
அதோடு முடிச்சிட்டாங்க. அது மோடுக்குது பாரு, அதோட குப்பை முடிச்சிட்டாங்க.
ஆமாம்மா. ம். ம்.
ம்.
இப்போ இது இப்போ இங்கே வந்தோடனே அந்த ஸ்மெல் அப்படியே வருது. அப்போ கூட அந்த காற்று திரும்பினா வரும், ஊருக்குள்ளே
ம், ம்.
கண்டிப்பா வரும். ஆமா, சரௌண்டிங் ஃபுல்லா வரும்.
போ நாற்றம் ஸ்மெல்லு வரும், குப்பை ஸ்மெல்லு வரும். என்ன பண்ணுறது
எங்கள் ஏரியா வரைக்கும் அடிக்கும், முல்லை நகர் வரைக்கும் அடிக்கும்.
அப்படிங்களா?
ஆமாம், நான் முல்லை நகரில் தான் இருக்கோம்.
இந்த ராயபுரமா?
இங்கே முல்லை நகர்,
இல்லை, இந்த side Vyasarpadi Vyasarpadi
ஓ, வாசப்படி அது வரைக்கும் வருதுங்களா?
Vyasarpadi முல்லை நகர். ஆ ஆமாம்
அப்போ அங்கேருந்து அங்கேருந்து அப்படி வருது பாரு.
ஆமாம்.
ம்.
மழை பெஞ்சிச்சுன்னா அந்த புழுங்க அந்த நாற்று அடிக்க ஆரம்பிச்சிடும்.
ஆ ஸ்மெல்லு. ஆ அப்போ
என்ன பண்ணலாம்னு நினைக்கிறீங்க இதுக்கு?
என்ன பண்ணலாம்? நம்ம நம்ம நல்லா இருக்கணும். நம்ம இங்கே ஒன்றும் பண்ண முடியாது. அது வந்து அரசாங்கம் தான் முடிவு எடுக்கணும், நம்ம இல்லை.
அரசாங்கத்தை நம்ம தான் முடிவு எடுக்கிறோங்க. நீங்கள் என்ன அப்படி சொல்லிட்டீங்க?
ஆ அது ஜனங்களாம் சேரணுங்க. ஒரு நீங்கள்
தனிநபர் ஒவ்வொருத்தராக மாறினா மா மனம் மாறினா மாறிடும், மாறும் மாறும்.
நீங்கள் ஒரு ஆள் சொன்னால் முடியுமா? எல்லாம் சேரணும் ஒன்றா. என்ன
அதான் ஒரு ஒருத்தரா.
ஒண்ணா சேர்ந்துருக்குறோம்ல.
சேரும் சேருவோம்.
ம். சேருவோம், சேருவோம். கவல கவலைப்படாதீங்க.
ஆ நல்லது நல்லதுன்னா சரி, அவ்வளோதான்.
சரி, சரி.
எல்லாருக்கும் நல்லது. எல்லாம் நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும்.
ஓகே, சரி சரி,
சரி.
வாங்க வாங்க.
பாப்போம்.
அது அங்கே போட்டேனே, அது காலைல பேட்டி, அதுக்கப்புறம் இல்லை. பேசுங்க ஆ இல்லை, நீ நீ பேசு.
ஆ பேசலாம். அவரே எடுத்துக்கிறார் செல்ஃபி.
சரிண்ணே, சரி, ஓகே.
அப்படியா?
அப்படியா?
குப்பைமேடு.
ஒரு ட்ரோன் வாங்கிக்கிறேன்.
வாங்கிக்க வாங்கிக்கிறது ஏதாச்சும் நான் வாங்கி தரேன்னு சொல்றீங்க கட்சி சார்பா. நானும் கேட்டிருந்தா பல வருஷமா.
ஒரு நாள் அவர்கிட்ட கேட்குறேன்,
ஆ வேணாம் வேணாம்.
கேட்குறேன், ஐயா அந்த எச்சி கையில் அதை அப்படியே கொடுத்தேன் ஐயா.
எதுக்கு அது?
நல்லா இருக்கா கேமரா? சின்னதாக இருக்குதா?
ஆக்சுவலா இந்த இப்ப இந்த வர தண்ணி வந்து எங்க இருந்து வருது? அது உள்ள
உள்ள உள்ள இருந்து அங்க அந்த நம்ம அந்த சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் வச்சிருக்காங்க.
உள்ள இருக்காமா?
சரி, சரி.
ஆக்சுவலி இவங்க வந்து என்னன்னா சிபிசிஎல் கூடலையும் நம்ம ஐஓசி கூடலும் ஒரு கான்ட்ராக்ட் வச்சிருக்காங்க. அவங்க ஃபயரிங் வந்து இது
நல்லா இருக்கு.
எடுத்து எடுத்து பதிவு எடுங்க.
அபிஷியலா இது இருக்கான்னு நமக்கு வந்து ரெண்டாவது நம்ம உள்ள போய் பார்க்கணும்.
இல்ல இல்ல ஆக்சுவலா அவங்க
இது வந்து நான்
ஏ இல்ல உண்மைதான் இது. நீ சொல்றது கரெக்ட் தானே? டைப் இருக்கு.
ஆக்சுவலி உங்களுடைய ஒரு கேனால் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த தண்ணியை வந்து அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி.
இல்ல அவங்க வந்து இல்ல அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இதை பாதுகாப்பு பாதுகாப்பா கையாளுவோன்றாங்க. ஆஹ் அதாவது இதுவே வந்து இப்ப இதுல இங்க ஜாயின் ஆகி இது கண்டிப்பா ஏதோ ஒரு வகையில கடல்ல தான் போய் கலக்குது.
கடல் தான். அதாவது பெரிய ஹசார்டஸ். அதாவது ஃபுல்லா இந்த இதுதான் கண்ணாடி உடஞ்சது இருக்கு பத்தியா? வால்.